Mercury வியூவர்ஸ்க்கு வணக்கம். கடந்த வாரம் ஒரு neeya naana ஒளிபரப்பானது. கிராமத்து நண்பர், கிராமத்திலிருந்து இடம்பெயர்ந்து நகரத்திற்கு சிட்டிக்கு போன நண்பர், இவங்க திரும்ப சந்திச்சா என்ன ஆகும், என்ன பேசுவாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஷோ பண்ணாங்க. அதில் வந்து பேசின ரெண்டு நண்பர்களை தான் நம்ம சந்திக்க போகிறோம்.
என்னெல்லாம் சின்ன வயசு விளையாட்டுகளை இப்போதும் செய்ய ஆசை?
சின்ன வயசுல வந்து பச்சை குதிரை தாண்டறது.
இப்போ முடியுமா? பக்கத்துல கொடுங்க. இல்ல அவர் குனிவாரு, நீங்க தாண்டுவீங்களாங்கிறதான் தெரியல.
பச்சை குதிரை ரொம்ப பெரிய எஃபெக்ட் ஏற்படுத்திட்டு ரொம்ப 4 வருஷம் கழிச்சு மோர் தென் 20-25 இயர்ஸ்க்கு முன்னாடி உள்ளவங்களாம் கூட கால் பண்ணுறாங்க, எப்படி இவங்க நம்பர் வாங்கினாங்க, இது இவ்வளோ பெரிய இதாக போகும், ரீச் நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை.
பேசும்போது.
ஆனால் நான் ரொம்ப வருஷம் neeya naana பார்த்துக்கிட்டே இருக்கேன். எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ப்ரோக்ராம்னா neeya naana. அது நம்பர் 1ல இருக்க ப்ரோக்ராம் என்னோட அந்த இதில் லிஸ்ட்டில். நாங்கள்லாம் அப்போ சேவ் பண்ணி பார்ப்போம். அங்கே அப்ராடில் இருக்கிறப்ப சேவ் பண்ணுவோம். சேவ் பண்ணி வச்சுக்கிட்டு எப்போ டைம் இருக்கோ போட்டு பார்ப்போம். அது இப்போ ரியலாக நாங்களே கலந்துக்கிட்டோன்னே இது இவ்வளோ பேருக்கு போகுதா, இவ்வளோ பேர் நம்மளை கான்டாக்ட் பண்ணுறாங்களே அப்படின்ட்டு ரொம்ப சந்தோஷம். நிறைய நண்பர்களை
அன்னைக்கே மறுநாளே ட்ரோல் வேறு போட்டாங்க. அதை பார்த்துட்டு நிறையா பேர் ஃபோன் பண்ணாங்க.
உங்களுக்கு கண்டிப்பா அந்த வடிவேலு மீம்ஸ் போட்டிருப்பாங்கல்ல?
போட்டிருந்தாங்க.
நம்ம அப்ராட்ல இருந்து இருப்புக்கு.
ஆமாமா, அது போட்டிருந்தாங்க. என் ஃப்ரெண்ட்ஸ் ஃபாரின் ஃப்ரெண்ட்ஸுக்காக நிறைய பேருக்கு அனுப்பிவிட்டேன்.
சின்ன வயசுல வந்து பச்சை குதிரை தாண்டறது முடியுமா?
இப்ப முடியுமா?
முடியாது. ரவி தாண்டுவார், அவர் இன்னும் விவசாயியாவே இருக்காரு.
என்னால தாண்ட முடியாது.
முடியாதுங்க.
முடியாதா?
முடியாதுங்க.
என்னாலே முடியல.
முடியாதியா?
எல்லாம் ஜிம் பாடிடா, ஜிம் பாடி ஆம்ஸ் பாத்தியா?
இன்னொன்று சார், அன்றைக்கி குறிப்பிட வேண்டியதை விட்டுட்டேன். முக்கியமானது என்னென்னா, இவர் வந்து நான் ஆட்டோகிராஃபில் வந்து எல்லாருக்கும் டைரக்டர் விஜயகுமார் தான் போட்டார். ஆட்டோகிராஃபில்
டைரக்டரா சினிமா டைரக்டர்.
Cinema director.
ஓ, காலையில கல்லூரி முடிக்கும் போது
அவர் ஆமாம், அந்த ஆர்வத்தில் இருந்தார். அது வீரபாண்டிய கட்டபொம்மன் வசனத்தை வந்து ரொம்ப அப்படியே சிவாஜி கணேசன் மாதிரியே நடிச்சு காமிப்பார்.
அது சொல்லியிருக்கலாம் எனக்கு நீங்க நிகழ்ச்சியில.
மிஸ் பண்ணிட்டேன் சார். அது எப்படியே நாம அதை அன்னைக்கு மிஸ் பண்ணிட்டேன். நடிச்சே காமிக்க சொல்லியிருக்கணும், மிகப்பெரிய மிஸ் பண்ணிட்டேன்.
அது ஆக்சுவலா வீரபாண்டிய கட்டபொம்மனை வந்து கீரை சுண்டிய கிட்டபொம்மன் நாங்க அதை மாத்திருந்தோம் அப்படியே.
ஆமாம்
கீரை அப்படின்னா
சுண்டிய கிட்டபொம்மன் அவன் ஒரு ஸ்டார் ஹோட்டல் நடத்துற மாதிரியும், நான் ஒரு சமையல்காரன் மாதிரியும்.
ஓ, நீங்க தான் வீரபாண்டியன்.
நான் வீரபாண்டியன் மாதிரி கீரை சுண்டிய கிட்டபொம்மன் நான் தான்.
கீரை
சுண்டிய கிட்டபொம்மன். அவர் வந்து ஜாக்சன் துறைங்கிற பேரை வந்து கேக்சன் துறைன்னு வச்சோம்.
இது வந்து காலேஜ்ல பண்ணுவீங்களா?
பண்ணுவோம். அப்போ வந்து அவங்க கேட்பாங்க உடனே, இன்னைக்கு செய்ய வேண்டியதெல்லாம் நீ ஏன் செய்யவில்லை, சட்டப்படி இது குற்றம்னா. நம்ம உடனே சொல்லுவோம்.
அந்த வசனத்தை சொல்ல முடியும், ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
இருக்கு, கொஞ்சம் சொல்றேன்.
சொல்லுங்க.
அப்போ வந்து நான் சொல்லுவேன், ஹோட்டலுக்கு வந்தாயா, மாவரைத்தாயா, ரொட்டி சுட்டாயா, வடை செய்தாயா, ஏன் கேட்கிறாய் இட்டல், எதற்காக கேட்கிறாய் சட்டடி சாம்பார் அப்படின்னு ஒரு பெரிய இதா போயிட்டு இருக்கும். அது மாதிரி
கொதிக்கிறது குருமா அப்படியே ஞாபகம் இருக்கு
கொதிக்கிறது குடும்பம், அடக்கு அடக்கு என்று தடுக்கிறது தாளிக்காத தக்காளி சட்டாணி. தக்காளி சட்டின்னு சொன்னோன்னா அவருக்கு கோவம் வந்துடும். வாயை மூடு, சட்டப்படி குற்றம். நான் அப்ப நான் அடுத்து சொல்லுவேன்.
இவருக்கு ஞாபகம் இருக்கே.
அவருக்கு எல்லாருக்குமே இருக்கும்.
ஆமாம்
என்னோட நான் நடித்த எல்லா இதுலையுமே நான் தான் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ். என்னோட ஸ்கூல் டேஸ்ல
ஓ, கல்லூரி நாடக கல்லூரியில.
ஆமாம்.
இருந்தே.
ஓ.
கல்லூரி தாளாளர் வந்து ரொம்ப அந்த இதை பார்த்துட்டு
ம்.
ஆமாம்
அதுக்கப்புறம் அவருமே அதுக்கப்புறம் ரொம்ப அக்கறை காட்டினார்.
காமிச்சாங்க. நான் அப்புறம் சினிமாவுக்கு வரணுன்ட்டு ரொம்ப
என்னாச்சு? நீங்க டைரக்டர்னு வந்து ஆட்டோகிராஃப்ல போடுற அளவுக்கு ஆர்வம்.
நான் அப்படிதான் நினச்சேன், நம்ம ஒரு டைரக்டர் ஆகிடுவோம் அப்படின்ட்டு தான் அந்த முயற்சிகள் போய் செஞ்சேன்.
ம். ம்.
அப்போ வந்து பெரியவங்க துளசியா வாண்டையார் அவங்க வந்து
அதுக்கப்புறம் அவங்களோட
ம்.
அதில் அவங்களுக்கு விருப்பம் இல்லை, படிச்சுட்டு நம்ம காலேஜில் நீ ப்ரொஃபஸராக வாடா அப்படிம்பாங்க.
ஓ.
அப்போ கிருஷ்ணாமி வாண்டையார் இருக்கா அவங்க மகன் வந்து, அவங்கள்ட்ட நான் பொண்ணு சொன்னேன், இது மாதிரி ஐயா இருப்பான் சொல்கிறாங்கன்னா நீ வா நான் உன்னை சேர்த்து விட்றேன் அப்படின்ட்டு அழைச்சிட்டு வந்து பிரபு, நடிகர் பிரபு கிட்ட சொல்லி ஒரு நாள்ல அப்படி சேர்த்து விட்டாங்க என்ன.
ம். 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 ஆ. பிரபு.
டைரக்டர் அமீர்னு ஒரு டைரக்டர் பூப்புவா பூத்திருக்குன்னு ஒரு படம் ஷூட் பண்ணாங்க.
ஓ. ம்.
அந்த படத்தோட சேர்த்துட்டாங்க ஒரே நாள் தான் அசிஸ்டண்டா.
அசிஸ்டண்டாவா? ஆ.
அன்னைக்கே ஏவிஎம் சரவணன் வராங்க அங்கே. அப்போ பிரபு சொல்ல நம்ம பையன் புதுசாக வந்திருக்காரு அப்படின்னு சொல்லி ஒரு ஹாஃப் அன் ஹவருக்குள்ளே எனக்கு இவ்வளோ விஷயங்கள் நடக்குது.
ம். இவ்வளோ ரொம்ப அந்த காலத்துல ரொம்ப அது கடினம்.
ரொம்ப பெரிய விஷயம். ஏவிஎம் ஸ்டூடியோலேயே உள்ளே போக முடியாதும்பாங்க.
ஆமா. ஆமாமா.
அது ஐயா வந்து சாதாரணமாக கிருஷ்ணாமி வாண்டையார் அவங்க சாதாரணமாக அழைச்சிட்டு போயிட்டாங்க.
ம். ம்.
அவங்களோட இது இருக்குல்ல அதனால் தொடர்புகள் வச்சு பிரபு அவங்களும் ரொம்ப க்ளோஸு வச்சு இது சேர்த்து விட்டாங்க.
அவங்களோட தொடர்புகள் வேற. ம். ம். ம்.
நான் அவங்க வீட்டில் இருந்தால் விருகம்பாக்கத்தில் அவங்க வீடு இருந்தது பங்களா.
ம். ம்.
நான் அதுலேருந்து தான் போவேன் ஷூட்டிங்க்கெலாம்.
ஓ! ம். ம். என்னாச்சு அப்புறம் அந்த டைரக்டர் படம்?
அதோட நான் ஒரு நாள் மார்னிங் ஷூட்டிங் கிளம்பிட்டு இருந்தேன். இவங்க பெரியவங்க வந்தாங்க, துளசியா வாண்டையார். அப்போ அந்த ஊர் பேரை சொல்லி தான் நல்லா கூப்பிடுவாங்க. அது ஒரு பண்பாடாகவே. எங்கடா நாஞ்சிக்கோட்டை எங்கே காலையிலேயே கிளம்பி போகுதுன்னு இருக்கிறாங்க. அங்கே ஒர்க் பண்ணவங்க உங்களுக்கு தெரியாதா சொல்லலை யாரு? அவர் வந்து இது மாதிரி ஷூட்டிங் போயிட்டுருக்காரு. ஷூட்டிங் போயிட்டுருக்கானா? எனக்கு சொல்லவே இல்லையே, என்கிட்ட கேட்டுக்கிட்டே இருந்தான். ஐயாட்ட போய் சொல்லுவேன் நான், என்னை சிவாஜி கிட்ட சொல்லி என்னை சேர்த்து விடுங்க. அப்போ எனக்கு பாரதி ராஜா, டைரக்டர் பாரதி ராஜாட்ட சேரணும்னு ரொம்ப ஆசை.
சேர்த்து விடுங்க. ம். ம்.
அப்படின்னோடனே இவங்க என்ன பண்ணாங்க, பார்ப்போம்டா நீ இருடா சின்ன பையனாக இருக்க, நம்ம ரொம்ப சின்ன பையனா லீனாக இருப்பேன், அப்புறம் பார்ப்போம் அப்படின்னு அதை படிக்க வைக்கிறதுல தான் இன்ட்ரெஸ்டாக இருந்தாங்க அவங்க.
இல்ல. இல்ல, அது நல்ல முடிவு. பெரிய முடிவு இல்ல.
ஆமாம், அவசரப்படாதடா, நீ சின்ன பையன், உனக்கு சினிமா பற்றி தெரியாது அப்படின்னு.
சினிமாவுக்கு போறதுங்க. ம்.
நான் ஈவினிங் வர்றேன், அவங்க கார்டனில் உட்காந்துருக்குறாங்க. வந்தோடனே ஆளுங்க என்கிட்ட சொல்லிட்டாங்க, ஐயா உங்களுக்காக உட்காந்துருக்குறாங்க, ஆஹா மாட்டிட்டோம் அன்னைக்கு அப்படின்ட்டு வந்து அன்னைக்கு ஏதோ ஷூட்டிங் ஈவினிங்கே முடிஞ்சுட்டு போனோடனே டைரக்டர் வாங்க அப்படின்னாங்க. அப்போ உட்கார வச்சு அவங்க நிறைய விஷயங்களை சினிமா சம்மந்தப்பட்ட என்னென்ன இஷ்யூஸ்லாம் இருக்குது, அவங்க திருவாங்கூர் மகாராஜா பையனோட ஒன்றா படித்தாங்களாம் அவங்க.
ஓ! ம்.
அந்த காலத்தில் படம் எடுப்போம்னு சொல்லிட்டு யார் பிரின்ஸ் ஆஃப் திருவாங்கூரை படமே எடுக்காமல் அப்பயே 1.5 லட்சம் 2 லட்சம் காலி பண்ணிட்டாங்களாம். இதெல்லாம் ஐயாலாம் படிச்சிருக்காங்கன்னா மேபி 50s இருக்கும், அந்த பீரியட் தான் இருக்கும்.
ஆமா, ஆமா. ஆமா, ஆமா, ஆமா.
நம்ம காலகட்டங்களே இது மாதிரிலாம் நடந்துச்சு. அது உனக்கு இப்போ சரியாக வராது, இரு நல்லாட்டி நான் வேறு மாதிரி உனக்கு யாரையாச்சும் சொல்லி உனக்கு பாதுகாப்பான ஒரு இடத்துக்கு அனுப்புகிறேன் அப்படின்லாம் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க.
ம்.
ஆனால் ஒன்று மட்டும் எனக்கு தெரிஞ்சு போச்சு, அது வரைக்கும் இங்கே இருக்கக்கூடாது, நீனு நேராக நம்ம பங்களாவுக்கு போய்டு, வீட்டுக்கு பூண்டிக்கு, அங்கே தான் இருந்து நீ படிக்கணும்.
ம். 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 நீங்க படிச்சு முடிச்சுட்டு தானே வந்தீங்க சென்னைக்கு?
ஆமாம், ஃபர்தராக நீ படிக்கணுங்கிறாங்க என்ன.
ஓ! ஏன் அப்படி உங்களுக்கு தனி ஸ்பெஷல் கேரு இப்படி?
அவங்களுக்கு ஒரு பிரியம் என் பேரில், வேற ஒன்றும் கிடையாது.
ம்.
நான் நாடகங்கள் நடித்தது தான், வேற ஒன்றும்.
ம். ம்.
அப்போ எனக்கு வேண்டியவங்களும் மற்றவங்களும் சொல்கிறாங்க, இப்போ சினிமா இது நீ என்னமோ நினச்ச மாதிரிலாம் இருக்காது, இப்போ நீ ஒரு 5 years வந்து அங்கே பெரிய போராட்டம் இருக்கணும்.
கடினமான
அதை அவங்க பிரபுவே சொன்னாங்க. அன்றைக்கி ஃபஸ்ட்டு இது பண்ணுறப்ப ஒரு 2-3 வருஷம் கஷ்டமாக இருக்கும்ப்பா, நீ இரு நான் உனக்கு பார்த்துக்கிறேன் அப்படின்னு. அது பெரிய விஷயம். யார் சொல்லுவாங்க, அவங்க பீக்கில் இருந்த பீரியடு, அவங்க நடிகர் பிரபு வந்து அன்றைக்கி பீக்கில் இருந்த பீரியட், அவங்க இரு பார்த்துக்குவோம் அப்படின்னு சொன்னாங்க.
ஆமா. ம்.
ஆனால் இது அப்புறம் எல்லாரும் பண்ணிட்டு என்ன பண்ணிட்டாங்க, நான் இங்கே வந்தோடனே அங்கே ப்ரொஃபஸர்ஸ்லாம் நிறையா வருவாங்கல்ல, அவங்கெல்லாம் சேர்ந்துட்டு இவ்வளோ பெரிய வாய்ப்பு இருக்குது காலேஜில் வர்றதுக்கு, யாருக்கு சொல்லுவாங்க இது மாதிரி உனக்கு வாய்ப்பு தரேன் காலேஜில் நீ வேலை பாருன்னு சொல்லக்கூடிய வாய்ப்பு யாருக்கு கிடைக்கும், அதுவும் உனக்கு சாப்பாடு போட்டு தங்க வர இடம் கொடுத்து, இதெல்லாம் யாருமே செய்யாத ஒரு விஷயம் அப்படின்ட்டு. அப்படின்னா இதுக்குள்ள கொஞ்சம் கொஞ்சமாக எனக்கு கொஞ்சம் கன்ஃபியூஷன் வந்துட்டு, எல்லாரும் சொல்கிறாங்களே உண்மையிலே 5 வருஷத்தில்
அதுக்கப்புறம் நிறைய அதான் இவரை வந்து சினிமாவுக்கு விடக்கூடாதுங்கிறதுல வீட்டில் உள்ளவங்க அவங்க பெரியவங்க முடிவு பண்ணிட்டாங்க.
அவர் வழியா பிரஷர் போட்டுறாங்க.
ஆமாம், ப்ரெஷர் அதுதான் உண்மையான காரணம்.
நிறைய பேர் ஐயாவுக்கு வேண்டியவங்களா இருப்பாங்கல்ல.
அப்படியே போனாங்க. அப்புறம் அவர் எங்கள்கிட்ட என்னட்டையும் நல்ல தம்பின்னு கற்பகம் புத்தகாலயம் என்னுடைய க்ளோஸ் ஃப்ரெண்டு எங்கிற அவருக்கும் அவர் மூலமாக சொல்ல சொன்னாங்க.
அ. ம். ம்.
அப்புறம் நாங்களும் இன்னும் தமிழில் பாரதி ராஜாவன் சொல்லுவார், நிறைவேறிய காதல் கல்யாணத்தில் முடிகிறது, நிறைவேறாத காதல் கல்லறையில் முடிகிறதுன்ட்டு.
ம்.
அவருடைய நிறைவேறாத காதல் அந்த சினிமாவுக்கு கல்லறை கட்டியதில் நானும் என்னுடைய நல்ல தம்பி அவருடைய பங்கு அளப்பரியது.
<laughs>
எப்பொழுதாவது நாங்கள்லாம் ஒன்றா இருந்து பேசுவோம்னு வச்சுக்கோங்க. அந்த சமயத்தில் தன்னறியாமல் கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டுவார். இழந்துட்டோமோ, அந்த போக வேண்டிய ரீச் ஆக வேண்டிய இடத்துக்கு போகாமல் போயிட்டோமோ அப்படிங்கிறதுல சில சமயம் ஃபீல் பண்ணுவார்.
நீங்க ஏன் அந்த முடிவு எடுத்தீங்க? அவருக்கு நீங்க ஒரு நண்பராக, அவருக்கு ஒரு நண்பரா நீங்க வந்து ஹெல்ப் பண்ணிருக்கலாம்ல.
இல்லை, அந்த நேரத்தில் சில பெரிய அவங்கள்ட்ட ஃபேமிலியில் சொத்து இருந்துச்சு. இருந்தாலும் அந்த நேரத்தில் எல்லா குடும்பங்களுக்கும் பெரிய குடும்பங்களுக்கும் திடீர்னு ஒரு பொருளாதார நெருக்கடி ஏதோ ஒரு சூழ்நிலை காரணமாக வரும். எல்லா குடும்பங்களுக்கும் பெரிய பெரிய குடும்பங்களுக்கும் வரும். அந்த மாதிரியான நேரத்தில் இவங்க குடும்பங்களுக்கும் ஒரு சின்னதாக ஒரு சர்க்கிள் இருந்துச்சு. அந்த சர்க்கிளை சரி கட்டுறதுக்கு உடனடியாக எப்படி சரி கட்டலாம்னா இவரை வெளிநாட்டுக்கு அனுப்புனா சரி கட்டலாம் அப்படின்னு அவங்க அம்மா அப்பா என்கிட்ட சொன்னாங்க.
நான் ஒன்று மட்டும் முடிவெடுத்துட்டேன், இங்கே இருந்து வேலை பார்க்குறது இல்லைன்ட்டு.
இருக்க முடியாது அவரால்.
என்னால் இருக்க முடியாது.
இங்கே இருந்தாருன்னா ஒன்லி சென்னை சினி ஃபீல்டு அப்படி தான் வருவார். எங்கே கொண்டு போய் விட்டாலும் சுற்றிக்கிட்டு அங்கே போயிடுவார்.
ஆமாம், இதெல்லாம் நான் திங்க் பண்ணி பார்த்துட்டு இப்போ இம்மிடியேட்டாக நம்ம பணம் பண்ணி ஆகணும், இதுக்கு என்ன பண்ணுறது அப்படிங்கிறப்போ ஒரு சான்ஸ், நல்ல வாய்ப்புகள் ஒன்று கிடச்சது.
நான் ஐயாட்ட போய் நான் போகிறேன் அப்படின்னு சொன்னேன். திருப்பி அவங்களுக்கு அதில் ஒன்றும் வருத்தமாக இருந்தாங்க. அப்புறம் சரி இதுக்கு அது தேவலாங்கிற முடிவுக்கு வந்துட்டாங்க. அவங்க அப்போ ஒன்றும் சொல்லலை. நான் அப்புறம் நான் ரொம்ப வருஷம் இருக்கிற மாதிரி இருந்தப்ப சொன்னாங்க, நான் நினச்சேன்டா நீ போய் அங்கே ஒன்றும் ஃபாரினில் தாக்கு பிடிக்க மாட்டே, 2 வருஷம் ஒடியாந்துருவேன், நீ திருப்பி படிச்சுட்டு நம்ம காலேஜுக்கு வந்துடுவேன்னு தான் நான் நினச்சேன்டாங்க ஐயா. ஆக்சுவலாக நான் அங்கே போனோன்னா எனக்கு அது ஒரு கட்டம் அப்படியே பிடிச்சி போச்சு. ஏன்னா பணம் வரவுகள் இருக்குது, நம்ம வீடு ஸ்டெபிளைஸ் ஆகுது அப்படிங்கிறப்ப எனக்கு ஃபீல்டும் பிடிச்சிருந்தது.
எவ்வளோ வருஷம் இருந்தீங்க?
அதில் வந்து ஃபஸ்ட்டு போர்ட் மேனேஜ்மெண்ட்டில் கிட்டத்தட்ட ஒரு 13-12 வருஷம் இருந்தேன் ஜெட்டா போர்ட்டில். அதான் செகண்ட் லார்ஜஸ்ட் போர்ட் இந்த வேர்ல்டு. அதுக்கப்புறம் எனக்கு வந்து இந்தியாவில் வந்து நம்ம ஏதாச்சும் ஒன்று பண்ணணும், அங்கேயே கிடக்கிறோமே நம்ம அப்படின்ட்டு நான் வந்துட்டேன் ஊருக்கு. ஊருக்கு வந்துட்டு ஒரு மேனுஃபேக்சரிங் ஒன்று ஆரம்பிப்போம். நான் அங்கே நிறைய ஸ்டடி பண்ணதில் பார்த்தீங்கன்னா குழந்தைகள்லாம் பெட்லேருந்து விழுந்து அடிபடுறாங்கன்னு சொல்கிறாங்கல்ல, பெட்லேருந்து ரோல் ஆகி, இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா காட்டை சின்னதாக பண்ணணும் நம்ம. அது எந்த இடத்துல உட்கார்ந்தாலும் அந்த காட்டு டாப்பிள்ட் ஆகக்கூடாது அப்படின்னு நானே உட்காந்து ஆளுங்களெல்லாம் வச்சுக்கிட்டு ஒரு ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரி மாதிரி ஒன்று ஸ்டார்ட் பண்ணோம். அதில் எங்கே உட்காந்திங்கன்னா அது டாப்பிள் பண்ணாது, எட்ஜஸ்லாம் ஃபைன் ஃபினிஷ் பண்ணியிருக்கோம், கையை கையை கிளிக்காது. அது மாதிரி ஒரு குழந்தையோட ஹைட் என்ன இருக்கும்னு கால் பண்ணிட்டு ஒரு 1வது படிக்கிற பிள்ளைக்கு டெஸ்க்கு தயார் பண்ணுறது, ஒரு 5வது வரைக்கும் குப்புற உளுந்து கிடக்கக்கூடாது, அந்த பிள்ளை உட்காந்து எழுதலாம்.
ஓகே, நல்ல நல்ல ஐடியா.
இதெல்லாம் நாங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக
இப்போ உள்ள டேபிள் டாப்பாக அப்போ கொண்டு வந்தார். அந்த நேரத்துக்கு ரீச் பண்ண முடியல அவ்வளோ.
அது அப்போ வசதி கம்மியாக இருந்திருக்கும்.
அந்த மாதிரி பண்ணுறப்ப காஸ்ட் கூட இருக்குது.
ஓகே,
நாங்கள் ரொம்ப பார்த்து பார்த்து ஒன்று ஒன்றையும் பண்ணோம். அது விற்கிது, 10% பீப்புள் தான் வாங்குறாங்க. என்னால் அதை விற்க முடியல. ரொம்ப வருத்தத்தோடு நான் திருப்பி இன்னொரு ஆப்பர்ச்சுனிட்டிக்கு ஃபாரின் போயிட்டேன்.
உங்களோட லைஃப் எப்படி? நான் ரெண்டு பேரும் காலேஜ் முடிக்கிறீங்க, நீங்கள் வந்து
காலேஜ் முடித்தோம். நான் அப்புறம் விவசாயம் குடும்பத்தில் அண்ணன் பிஸ்னஸ்ஸு அப்புறம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
என்ன? ஓ ஊர்?
கடலை தேங்காய் வியாபாரம்.
ம்
தம்பி எல்லாம் காலேஜில் படிச்சுக்கிட்டு இருந்தாங்க.
ம்
அப்புறம் நான் இப்போ நிலங்கள் ஓரளவுக்கு நிறையா இருந்துச்சு.
ம்
அதான் அப்புறம் மேனேஜ் பண்ண ஆரம்பித்தேன். அப்போ அதில் ஒரு இன்ட்ரெஸ்டிங் வந்துருச்சு. இவருக்கு எப்படி டைரக்டரை விட்டுட்டு அப்ராடு போய் அதில் இன்ட்ரெஸ்டிங் ஆகிட்டாரோ அது மாதிரி நான் வீட்டில் இருந்து சாதாரண விவசாயம் பார்க்கும்போது இந்த டெல்டா விவசாயிகளுக்கான ஒரு தேசிய கீதம் மாதிரி திருச்சிராப்பள்ளி வானொலி நிலையத்தில் ஒரு பாட்டு போடுவாங்க.
ம் ம்
மண்ணை எல்லாம் பொன்கொழிக்க செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம், பொட்டலையும் பூம்பொழிலாய் ஆக்கிடுவோம், அதற்கு புத்தம் புது தொழில்நுட்பத்தை பெருக்கிடுவோம் அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு பாடலை போடுவாங்க. எனர்ஜியாக இருக்கும், விவசாயம் பண்ணி ஒரு பெருசாக சாதிக்கலாம் அப்படின்ட்டு. அந்த மாதிரி இருக்கிறதுனால இப்போ விவசாயத்தில் போனால் அப்படி இப்படி அதில் ரொம்ப விருப்பமாயிடுச்சு.
லீவில் வரப்போ ஒவ்வொரு தடவையும் இவரை வந்து முல்லை இழுத்து தஞ்சாவூர் கொண்டு வந்துடணும்னு ஆவலாக இருப்பேன். நான் பேசியே இருக்கேன் அவங்க வீட்டில் கூட ஒரு தடவை. அவர்கிட்ட சொன்னேன், விவசாயம் அதை ஒரு ஆளை போட்டு பாருங்கள், ஏதாச்சும் ஒரு பிஸ்னஸ் ஒன்று ஆரம்பிங்க. ஏன்னா அவங்க பெண்ணு கட்டின இடம் தான் ரொம்ப பெரிய இடம். அந்த சோர்ஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய இதெல்லாம் அவங்கள்ட்ட இருக்குது, பண்ணியும் கொடுப்பாங்க. நல்ல அதில் ஒரு இதான நல்ல குரூப், நல்ல குடும்பம், கலாச்சாரமான குடும்பம். அப்போ இவங்க இவ்வளோ சோர்ஸ் இருக்கே, நீங்கள் ஏன் வரமாட்டேங்கிறீங்க, நாங்கள்லாம் சப்போர்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி இவரை எப்படியாச்சும் கொண்டாந்துறதுல நான் ரொம்ப குறியாக இருந்தேன். இவர் வந்து ஃபினான்சியலி தனியாக இவர் ஒன்று பண்ண, விவசாயம் இருக்குது, அது ஒரு ஆளை போட்டு பண்ணுவான்.
ஒரு ஃபினான்ஸாக ஸ்டேபிளாக இல்லைன்னு நினைக்கிறீங்களா? இல்லை வந்து
அப்படிதான் நான் இவர் விவசாயம் பண்ணலாம். நீ விவசாயம் எப்படி இருக்குன்னா சார், விவசாயத்தை நம்பி இருக்கக்கூடியவங்க வந்து கம்ஃபர்டபுள், அதை மட்டுமே நம்பி இருக்கவங்க ஒன்றும் கம்ஃபர்டபுளாக இருக்க முடியாது.
விவசாயத்தை மட்டும் நம்பியிருக்க
ஆனால் கம்ஃபர்டபுளாக இருக்கலாம். அவங்களுக்கு ஒரு பொட்டி கடைனாச்சும் இருக்கணும், வேற தொழில் ஒரு பெட்டி கடை வச்சு அவங்களுக்கு ஒரு 1000 ரூபாய் கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்களேன்.
வேற தொழில், உப தொழில்
இந்த விவசாயத்தை எனக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக பண்ணலாம். நீங்கள் முழுக்க முழுக்க விவசாயத்தை நம்பி தான் பண்ணணும்னா ரொம்ப கடினமான ஒன்று.
கடினம். நீங்கள் அந்த அந்த நிகழ்ச்சியில் neeya naanaவில் பேசும்போது முக்கியமாக நீங்கள் வந்து உங்கள் ரெண்டு வந்து ஒரு விவாதம் வந்தது வந்து இவர் பொதுப்பணியில் வந்து உங்களை இழுக்கிறாரு, வெறும் பொதுப்பணியை விட்டு வர மாட்டுறாரு, முக்கியமாக மருத்துவ உதவி செய்கிறாரு.
அன்றைக்கி பேசும்போது கூட நான் நினச்சேன் இப்போ அதிக பிரசங்கத்தனமாக இருக்குமோன்ட்டு. நான் வந்து அழைச்சிட்டு வர்றது வந்து டாக்டர் ஹாஸ்பிட்டலுக்கோ அழைச்சிட்டு வர்றது சார் கோபிநாத், மிஸ்டர் கோபிநாத் சாரையோ இல்லை விஜயகுமார் சாரையோ இல்லை, அவங்க தான் என்னை கைட் பண்ணணும். நான் அழைச்சிட்டு போகிறது வந்து என்னுடன் என் வயலிலோ தோப்பிலோ வேலை பார்க்கும் சக எளிய மனிதர்களை தான் நான் அழைச்சிட்டு போகிறேன்.
இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா எல்லாருக்கும் தான் எல்லா தகவல்களும் தெரியுது இல்லை.
ஆமாம், இப்போ பொறுத்தவரையில் கொஞ்சம் இது மாறி இருக்குது சார். இப்போவுமே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கூட பாருங்கள், ஒரு டிவியில் நாங்கள் வரும்போது அவர் என்னென்னா பித்த கேல் பிளாடர் ஸ்டோன் அதோடு கொண்டுகிட்டு வர்றாங்க. அங்கே டாக்டர் இல்லை அப்படிங்கிற குற்றச்சாட்டை அவங்க வைக்கிறாங்க. அதுக்குள்ளே அந்த கால் பிளாடர் ஸ்டோன் டாக்டர் இருந்தாலும் டாக்டர் வந்து உடனே சர்ஜரி பண்ணி எதுவும் ஆக போகிறது கிடையாது. ஆனால் இறந்துருப்பார். அந்த ஃபீல்டை நம்ம கொஞ்சம் இதாக நாலேஜ் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். பித்தப்பைக்கல் ரொம்ப மோசமான நிலைமையில கொண்டாந்துருப்பாங்க. டாக்டர் வந்து சர்ஜரி பண்ணுறதுக்குள்ளே கூட அவருக்கு வந்து ஏற்கனவே அவருக்கு இன்ஃபெக்ஷன் ஆகிருக்கலாம், அவர் இறந்துருப்பார். ஆனால் இதை என்ன பண்ணலாம் அப்படின்னா, இப்போ நீங்கள் சொல்கிறது மாதிரி இதுக்கு ரெமடி என்ன அப்படின்னு நான் நினைக்கிறப்ப, இதை வந்து ஒரு திருவாரூர் மெடிக்கல் காலேஜில் உள்ள ஒரு டீன் பண்ணிக்கிட்டு இருந்தார். இப்போ இதை இவங்க வந்து ஒரு பிரைமரி ஹெல்த் சென்டர்லையோ அல்லது தாலுக்காவில் உள்ள ஒரு ஜிஹெச்லேயோ காமிச்சிருப்பாங்க. அந்த டாக்டர் தான் எழுதியிருப்பார், நீங்கள் வந்து ரெஃபரன்ஸ் பண்ணியிருப்பார், மெடிக்கல் காலேஜுக்கு கொண்டு போங்க, இவருக்கு வந்து பித்தப்பை வந்து ரொம்ப மோசமாக இருக்குது அப்படின்ட்டு. அப்போ பித்தப்பை எந்த அளவுக்கு மோசமாக இருக்குது அப்படிங்கிறது அந்த டாக்டருக்கு தெரிஞ்சிருக்கு. கண்டிப்பாக அவர் ஒரு ஜென்ரல் எம்டி, எம்எஸ் அந்த மாதிரி டாக்டர் தான் பார்த்துருப்பாங்க. எம்பிபிஎஸ் டாக்டருக்கே தெரியும். இதை இந்த அளவு மோசமாக இருக்குங்கிறப்ப அந்த டாக்டரே இங்கே ஃபோன் பண்ணி இவ்வளோ மோசமான ஒரு சூழ்நிலையாக இருக்குது, ஒரு பேஷண்ட்டு அங்கே வர்றாங்க, உடனடியாக சர்ஜரிக்கான ஏற்பாடை பண்ணுங்க அப்படின்னு இந்த ஹாஸ்பிட்டல்லேருந்து மெடிக்கல் காலேஜுக்கு ஃபோன் பண்ணியோ ஒரு தகவலை சொல்லி அதை அலர்ட்டில் வச்சு உடனடியாக பண்ணலாம். ஆனால் இன்றைக்கி நடந்த கேஸை வந்து நான் ஒப்பிடலை சார். ஏன்னா அன்றைக்கி டாக்டர் இருக்க இந்த இது வந்து உடனே இனிமேல் தான் தெரியும் அது உண்மையான நிலவரம். இன்னொரு எடுத்துக்காட்டு நான் இப்போ ரெண்டு எடுத்துக்காட்டு கூட சொல்லலாம். இப்போ மெடிக்கல் இப்போ ஒரு ஹார்ட் அட்டாக் வந்துச்சு எங்கள் ஊரில் ஒருத்தவங்களுக்கு ஹார்ட் அட்டாக் போகிறாங்க. எங்கள் ஊரில் ஒரு டாக்டர்கிட்ட காமிக்கிறாங்க. அவங்க பார்க்குறாங்க, அவங்களுக்கு இப்போ இதே கேல் பிளாடர் ஸ்டோன் ரொம்ப முற்றிய நிலையில் இருக்குது, யூரினரி இன்ஃபெக்ஷன் இருக்குது, அதனால நீங்கள் புதுக்கோட்டை மெடிக்கலுக்கு போங்க, இங்கே ட்ரீட்மெண்ட் முடியாது. அங்கே போயிட்டாங்க. அவங்க வந்து இது பண்ணியாச்சு, இது ஹார்ட்டுக்கு பார்த்தாச்சு. யூரினரி இன்ஃபெக்ஷன் வந்து அதில் அடைப்பு இருக்குது, அந்த அடைப்பை எடுக்கணும். அந்த அடைப்பை எடுத்து விட்டால் அவங்களுக்கு சரியாயிரும். ஏற்கனவே அவங்க 6 பாயிண்ட் சம்திங்கிட்ட வந்துருச்சு கிரியாட்டின் அளவு, யூரியா கிரியாட்டின் அந்த அளவுக்கு வந்துருச்சு. இப்போ ஹார்ட் அட்டாக்கான ட்ரீட்மெண்ட்டு முடிஞ்சிருச்சு. ஆனால் அங்கேயே நினச்சிருந்தா அவங்க பண்ணியிருக்கலாம், அந்த அடைப்பை வந்து எடுத்து விட்டுருக்கலாம். சதை மாதிரி வளர்ந்து அடைப்பு இருக்குது. அந்த அடைப்பு இருந்ததுனால இன்ஃபெக்ஷன் ஆகி கிட்னி வந்து டேமேஜ் ஆகிட்டே போய்கிட்டு இருக்குது. எதனால் பண்ணலைன்னு தெரியல. ஹார்ட் பேஷண்ட்டுக்கு பண்ண வேண்டாம், நான் ஏன் ரிஸ்க் எடுக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி நினச்சாங்களா என்னென்னு தெரியல. திரும்பவும் வீட்டுக்கு வந்துட்டாங்க. அப்புறம் வீட்லேயே அப்படியே வச்சுருக்கலாம்ட்டு முடிவு பண்ணியிருந்தாங்க. நான் போனேன் சார், அவங்க எளிய சுமாரான குடும்பம் தான். சரி ஒரே ஒரு டாக்டர்கிட்ட பார்ப்போம். நான் சொன்னது, ஒரு டாக்டர்கிட்ட மட்டும் உனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க, எனக்கு ஒரு 15 ரூபா 20 ரூபா செலவு வரும், அதை போய் பார்ப்போம் எப்படின்னு பார்த்துக்குருவோம் அப்படின்ட்டு சொன்னேன். பட்டுக்கோட்டையில் ஒரு ப்ரைவேட்டில் ஒரு டாக்டர்கிட்ட எப்படின்னு பார்ப்போம் அப்படின்ட்டு அழைச்சிட்டு போனோம். அவர் பண்ணிடலாம், ஹார்ட் பிரச்சனை இருக்கா சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம வந்து எண்டாஸ்கோபி மூலமாக ஈஸியாக சரி பண்ணிடலான்ட்டு பண்ணாங்க சார். அதுக்கப்புறம் 6.7 பாயிண்ட் இருந்த யூரின் கிரியாட்டின் வந்து 2.7 இந்த மாதிரி வந்திருக்கு. இவங்க இப்போ வந்து நல்லா இருக்காங்க.
ஏன் எப்பயிலிருந்து வந்து நீங்க கிராமத்துல என்ன வேணுமானாலும் வேலை செய்யலாம், நீங்க மருத்துவத்துக்கு வந்து ஒரு ஆலோசனை சொல்லணும், ஆலோசனை வழிகாட்டியா இருக்கணும்னு ஏன் முடிவு பண்ணீங்க?
எனக்கு வந்து அதான், இருட்டு வந்தால் நான் ஒரு இலக்கியவாதி, வெளிச்சம் வந்தால் நான் ஒரு விவசாயி, அந்த மாதிரி விஞ்ஞானத்துலேயும் இலக்கியத்துலேயும் ரொம்ப ஈடுபாடு சார். அந்த விஞ்ஞானத்தை ஈடுபாடுங்கிறதுல மெடிக்கல் சைடில் வந்து ரொம்ப ரொம்ப ஈடுபாடு இருந்துச்சு.
ஓ,
அப்போயிலேருந்து எனக்கு முன்னாடியிலேருந்து அந்த மாதிரி ஒரு மெடிக்கலில் ஒரு ஈடுபாடு. அது இல்லாமல் அப்புறம் டாக்டர் மருதுத்துறை சாரோட கட்டுரைகள், ஒரு கட்டுரை தான் எழுதினார். அதை வந்து அப்படியே எனக்கு மன பதிஞ்சிருக்கு. சார் எனக்கு ஃபோன் பண்ணி இப்போ சொன்னாங்க, சார் நீங்கள் நான் 20 வருஷம் 25 வருஷத்துக்கு முன்னாடி நான் எழுதினது அதை அப்படியே எப்படி ஞாபகம் வச்சுருந்தீங்க, எனக்கு திரும்ப நான் எழுதணும் போல் இருக்குது, நீங்கள் என்னை ஸ்டிமுலேட் பண்ணி விட்ருக்கீங்க, ஒரு ஊக்கத்தை கொடுத்துருக்கீங்க, நான் திரும்ப எழுதுறேன் அப்படின்னு. இந்த நீங்கள் நீயா நானா பார்த்ததுக்கப்புறம்,
அதாவது நீயா நானால வந்து ஒரு neeya naana ஒரு டாக்டரை பத்தி சொன்னீங்க, மருத்துவத்துறைன்னு சொல்லி ஒரு டாக்டர் சொன்னீங்க.
ஆமாம் மருதுத்துறை டாக்டர்,
அவர் ஒரு தினமணியில் ஒரு கட்டுரை எழுதியிருந்தாரு.
ஆமாம் அவரே டீனாகவே இருந்திருக்காங்க. இந்த
இப்போ மறுபடியும் neeya naana பார்த்துட்டு உங்களுக்கு கால் பண்ணாரா?
கால் பண்ணாங்க.
ஓ,
அந்த அதில் என்ன முக்கியமான விஷயம் என்னென்னா, சார் ஏற்கனவே ஒரு 2 நூல் வெளியிட்டிருக்காங்க அவங்க.
ம் ம்
அதுக்கப்புறம் இப்போ நான் எழுதாமல், அவங்க வேலைப்பளு காரணமாக எழுதாமல் இருக்காங்க. இப்போ 20 வருஷம் 25 வருஷத்துக்கு முன்னாடி நான் எழுதினத்தை அந்த வாசகத்தை அப்படியே வச்சுருந்தீங்க, எந்த அளவுக்கு நீங்கள் என்னால் பாதிக்கப்பட்டிருக்கீங்க அப்படின்னு ஒரு இது. என்னுடைய பப்ளிஷர் நல்லதம்பி தான் அடிக்கடி ஒன்று சொல்லுவான், இந்த புத்தகத்தில் முழுசாக படிக்கும்போது எல்லாம் உங்களுக்கு பிரயோஜனமாக இல்லாட்டியும் ஏதேனும் ஒரு வார்த்தை உங்கள் வாழ்க்கையை மாற்றலாம், அந்த வார்த்தை இந்த புத்தகத்தில் இருக்கிறதா என்பதை தேடி பாருங்கள் அப்படின்னு சொல்லுவார்.
ஆமாம்.
அது மாதிரி அவருடைய 4 வார்த்தைகள் என்னை வந்து பாதிச்சு சார். அதில் ரொம்ப ஈடுபாடுள்ள மருத்துவம் வந்து எளிய மக்களுக்கு ஏதாவது நம்ம செய்யணும் அப்படிங்கிறத நாடி போச்சு. யார் மருத்துவர் டாக்டர் மருதுத்துறையோட சாரோட அந்த கட்டுரை.
ஓ.